திருமண உறவை ரொம்ப மிகைப்படுத்துகிறாங்க, ரொம்ப பிரம்மாண்டப்படுத்துறது, ரொம்ப புதுமை புனிதப்படுத்துறது, அதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் இருக்குது. ஆனால் இவங்க வந்து அதை வந்து மிகைப்படுத்துகிறாங்க. மிகைப்படுத்தவும் கூடாது, அதை இழிவு புறக்கணிக்கவும் கூடாது. திருமணம் செய்யாமல் வாழக்கூடாது, திருமணம் செய்து தான் வாழணும். அதுக்காக திருமண உறவை வந்து ரொம்ப புனிதப்படுத்துறது, மிகைப்படுத்துறது, ஆயிரம் பேர்த்த வச்சு கல்யாணம் நல்லா நடத்துறது, நூறு பவுன் நகை வகை வரதட்சணை கொடுக்கறது, அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு மிகைப்படுத்துறது. அது ஒரு நிரந்தர உறவாகவே அவங்க அதை கருதுறாங்க. எந்த எந்த தருணத்துலேயும் அவங்க பிரிஞ்சு போகலாம், அவங்க பிடிச்சாதான் வாழ முடியும், அவங்களுக்கு சம்மந்தப்பட்டவங்களுக்கு பிடிக்கலன்னா பிரிஞ்சிருவாங்க. அப்படி தான் அந்த உறவை நீங்கள் பார்க்கணும். அப்போ தான் இயல்பாக பார்க்குறீங்கன்னு அர்த்தம். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அவங்க பிரியக்கூடாதுன்னு நீங்கள் வந்து வலியுறுத்துறீங்க. கணவன் மனைவி பிரியக்கூடாதுன்னு நீங்கள் வெளியிலேருந்து அழுத்தம் கொடுக்குறீங்க. அந்த அளவுக்கு நீங்கள் அதை வந்து எல்லாருமே ஒரு சர்வாதிகார பார்வையோட ஒரு மிகைப்படுத்தப்பட்ட அணுகுமுறை அதன் மீது இருக்குது. இதனால் என்ன ஆகுது அப்படின்னா, நிறைய பேர் வந்து இப்போது கல்யாண உறவுக்கு போகிறதுக்கே ஏன் முப்பது வயசு ஆகுது? ஏன்னா அதை மிகைப்படுத்துகிற, அதை இயல்பாகவே பார்க்கல. அதனால தான் அது ஒரு நிரந்தர உறவுன்னு நினச்சி ஒரு தடவை சேர்ந்தாச்சுன்னா வாழ்நாள் முழுவதும் சேர்ந்து தான் வாழணும், பிடிக்கலனாலும் சேர்ந்து தான் வாழணும் அப்படிங்கிற ஒரு நெருக்கடியை கொடுக்குறதுனால கல்யாணம் பண்ணுறதுக்கே யோசிக்கிறாங்க. அது அவ்வளோ ஈஸியாக ஒரு இருபது வயசில் பண்ணக்கூடிய விஷயம் கிடையாது. அதெல்லாம் முப்பது வயசு ஆகணும், அவ்வளோ ஈஸியாக நீ உள்ளே போகிற ஒரு மிக இருண்ட குகைக்குள்ளே போகிற, வெளியே வர முடியாது, வெளியே வர முடியாத ஒரு பள்ளத்துக்குள்ளே நீ போகிற அப்படிங்கும்போது நீ அவ்வளோ ஈஸியாக போயிட முடியாது, இருபது வயசுலலாம் போயிட முடியாது அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க, அதுக்கு முப்பது வயசு ஆகணும், அதுக்கு வந்து நீ வந்து வீடு கட்டணும், அதை கட்டணும், அப்போ தான் உனக்கு கல்யாணம் நடக்கும். இப்படிப்பட்ட மிகைப்படுத்துதல். அப்போ இதில் இன்னொரு பிரச்சனை என்னென்னா, யாருக்காவது கணவனை இழந்துட்டாங்க, மனைவியை இழந்துட்டாங்க, பிரிஞ்சுட்டாங்க அப்படின்னா இன்னொரு மறுமணத்தை பண்ண மாட்டேன்றாங்க. மறுமணத்தை இப்போ செய்து கொள்வதற்கு அந்த குடும்பத்தாரே ஆர்வம் காட்டுறதில்லை, கூச்சப்படுறாங்க. மறுமணம் செய்வதற்கு கூச்சப்படுறாங்க. ஏன்னா திருமணம்னாலே இவங்களுக்கு ஒரு மனதில் ஒரு கருத்து இருக்குது. என்னென்னா அது வந்து பிரம்மாண்டமாக நடத்தணும், நான் பத்திரிக்கை கொடுக்கணும், அதுதானே திருமணம். இப்போ மறுமணம்ங்கும்போது அது அதை அது மாதிரி பண்ண முடியாதே, மறுமணத்தை இந்த மாதிரி ஊரை கூட்டி பண்ண முடியாதே அப்படின்னா அப்போ மறுமணத்தின் மீதே இவங்களுக்கு ஆர்வம் இல்லாமல் போயிடுது. மறுமணங்கிறது எளிமையாக பண்ணணும் அப்படிங்கிற புரிதல் கூட இல்லை. சரியா, முதல் திருமணத்தை தான் ஆடம்பரமாக பண்ணுறீங்க, மறுமணத்தையாவது எளிமையாக பண்ணலாமேன்னா திருமணம்னா இப்படி தான் நடக்கணும், இப்படி நடக்காத திருமணத்தை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம், எளிமையான திருமணத்தை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம். எளிமையான திருமணத்தை ஏற்றுக்கிட்டாங்கன்னா மறுமணத்தை கண்டிப்பாக எளிமையாக தான் நடத்தணும். எளிமையான திருமணத்தை ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்னா அப்போ ஏன் முதல் திருமணத்தை அவங்க பிரம்மாண்டமாக பண்ண போகிறாங்க? எளிமையான எளிமையாகவே ஒரு திருமணம் நடக்கவே கூடாது. ஒரு திருமணத்துக்கு பத்து பதினஞ்சு பேர் தான், இருபது நாற்பது ஐம்பது பேர் தான் வரணும், அதுக்கு மேலே வரக்கூடாது அப்படிங்கிற திருமணத்தை இவங்க ஏற்றுக்கவே மாட்டாங்க. அப்போ அப்படித்தான் அவங்க முதல் திருமணத்தை பண்ணுறாங்க. ச ஏதாவது எதிர்பாராத விதமாக அவங்க பிரிஞ்சுட்டாங்க. அப்போ மறு திருமணத்தை பண்ணணுன்னா எளிமையாக பண்ணணும், மறு திருமணத்தை எளிமையாக பண்ணணும் அப்படின்னா எளிமையான திருமணத்தை நான் ஏற்றுக்க மாட்டேன். திருமணம்னா அது பெருசாக நடக்கணும். அப்போ ரெண்டாவது திருமணத்தை ஒரு மறு திருமணத்தை பெருசாக நடத்த முடியாது. அதனால மறு திருமணத்திலேயே ஆர்வம் இல்லாமல் இருப்பாங்க. அவங்க வீட்டு பிள்ளைகளுக்கு கூட கணவனை இழந்துட்டாலோ மனைவியை பிரிஞ்சிட்டாலோ கணவனை பிரிந்து விட்டாலோ அந்த பிள்ளைகளுக்கு மறு திருமணம் செய்வதற்கு ஆர்வமாக இருக்க மாட்டாங்க, ஒரு நெருக்கடியை கொடுக்க மாட்டாங்க. அவ விருப்பம்பா அப்படின்னு விட்டுருவாங்க. உன்னை நம்பிலாம் இன்னொரு கல்யாணத்தை நான் உனக்கு பொண்ணு பார்க்க முடியாது, மாப்பிள்ளை பார்க்க முடியாது. அதுக்கு தகுந்தாற் போன்று இங்கே யாருக்கும் காதலிப்பதற்கும் தடை. இங்கே வந்து பெற்றோர்கள் தான் தன் பிள்ளைகளுக்கு பெ பெ பெண் பார்க்கிறார்கள், மாப்பிள்ளை பார்க்கிறார்கள். அப்படி இருக்கும்போது முதல் திருமணத்துக்கு சந்தோஷமாக போய் பார்க்குறாங்க, என் பிள்ளை கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டு. ஏன்னா இவங்க தானே போகிறாங்க. காதலிப்பதற்கு இங்கே இருக்கிற இளைய தலைமுறையினருக்கு தெரியலை, காதலிக்கிற வழக்கமும் கிடையாது, பழக்கமும் கிடையாது. இப்படி இருக்கும்போது பெற்றோர்கள் தான் தன் பிள்ளைகளுக்கு வரன் தேடும் பொழுது முதல் திருமணத்திற்கு வரன் தேடுவது எல்லாருமே ஆர்வமாக போயிடுவாங்க. ரெண்டாவது திருமணத்துக்கு எப்படி வரன் தேடுறது, கூச்சமாக இருக்குமே கேட்குறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதில் ஆர்வமே இல்லாமல் இருப்பாங்க. அப்போ நீ முதல் திருமணமோ இரண்டாவது திருமணமோ சம்மந்தப்பட்டவர்கள்ட்டே விட்டுருங்க. காதலிப்பதற்கு இங்கே சுதந்திரம் கொடுத்து விட்டால், காதலித்து பழக்கப்படுத்தி பட்டு விட்டால் இந்த இளைய தலைமுறையினர் இருக்காங்களே, இவங்க வந்து காதலிப்பதற்கு சுதந்திரம், காதலிப்பதற்கு காதலிப்பதற்கு பழக்கம், அந்த வழக்கம் இவர்களிடம் இருந்து விட்டால், அவர்களாகவே தங்கள் துணையை தேடிவிட்டால், அது முதல் திருமணமாக இருந்தானா, ரெண்டாவது திருமணமாக இருந்தானா, முதா மூணாவது திருமணமாக இருந்தானா, அல்லது மறு திருமணம் எதுவாக இருந்தாலும் சரி, அப்போ அந்த தடையே நடக்காது. பெற்றோர்கள் பார்ப்பதால் தான் இங்கே மறு திருமணம் நடக்க மாட்டேங்குது. தனது பிள்ளைகளுக்கு பெற்றோர்கள் வரன் பார்ப்பதால் தான் காதலுக்கு தடை விதித்து விட்டு, காதலிப்பதற்கு தடை விதித்து விட்டு பெற்றோர்கள் வரன் பார்ப்பதால் தான் தங்கள் பிள்ளைகளுக்கு ச ஏதாவது எதிர்பாராத விதமாக அந்த கணவன் மனைவி பிரிஞ்சிட்டாலோ இழந்துட்டாலோ மறு திருமணம் செய்வதற்கு இங்கு பெற்றோர்கள் வரன் தேடுவது தான் இங்கு தடையாக இருக்கிறது. பிள்ளைகளுக்கு வரன் தேட தெரியவில்லை, தங்களுக்கான துணையை தேட தெரியவில்லை. பெற்றோர்கள் மறு திருமணத்திற்காக வரன் தேடுவதற்காக கூச்சப்படுகிறார்கள், தயங்குகிறார்கள். ஏதாவது திட்டி விடுவார்களோ, யாராவது பெண் கேட்டால் அது பிறகு அப்புறம் கிடைக்கவும் செய்யாது. யாராவது வர மறு திருமணம் என்றால் அதுபோல் யாராவது விவாகரத்தாக இருக்கணும், அல்லது கணவனை இழந்தவர்களாக இருக்கணும், அவங்களுக்கு தான் வந்து கேட்க முடியும். அப்படிப்பட்டவங்க இங்கே குறைவாக இருக்காங்க. இப்படிப்பட்ட பிரச்சனைலாம் வந்துடுது. ஒருத்தர் கல்யாணம் ஆகிற வரைக்கும் அவங்களுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. முதல் திருமணத்திற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. யாரை வேணாலும் கல்யாணம் ஆகாத யாரை வேணாலும் பொண்ணு கேட்கலாம், மாப்பிள்ளை கேட்கலாம். அதுவே வந்து ஒருத்தர் வந்து கணவனையோ மனைவியோ பிரிஞ்சுட்டாங்க, இழந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு மறு திருமணத்துக்கு அது போன்ற வாய்ப்பு இல்லை. மறு திருமணத்துக்கு நீ பொண்ணு கேட்கும்போது அதுபோல் யாராவது விவாகரத்தாக இருக்கணும், அல்லது கணவனை இழந்திருக்கணும், மனைவியை இழந்திருக்கணும். அதுபோல் அந்த மாதிரி திருமணம் மறு திருமணத்திற்காக காத்திருப்பவர்களை தான் தேட வேண்டும். அப்படிப்பட்டவர்கள் இங்கே குறைவாக இருக்கிறார்கள். முது முதல் திருமணத்திற்கு அதிக வாய்ப்பு இருக்குது. நிறைய பேர் திருமணத்துக்காக காத்திருப்பாங்க இளையதலைமுறை, அவங்ககிட்ட இருந்து தேர்ந்தெடுத்துக்கலாம். ஆனால் மறு திருமணம் என்று வரும்போது அப்போவே ஒரு வருஷத்துலேயே சில கணவன் பிரிஞ்சிருவாங்க, மனைவியை பிரிஞ்சிருவாங்க, இழந்துருவாங்க. அப்போ ஒரு வருஷத்துலேயே இவங்க மறு திருமணத்துக்கு போகும்போது அவங்களுக்கு அங்கே வாய்ப்பே இருக்காது, ஆர்வமும் இருக்காது. அந்த மாதிரி ஆர்வங்கிறது பெற்றோர் தரப்பில் அந்த முயற்சியும் இருக்காது. இப்படி மறு திருமணத்திற்கு வந்து இங்கே நிறைய தடைகள் இருக்குது. முதல் திருமணத்தை பிரம்மாண்டமாக நடத்துறது, திருமணம்னாலே அது பிரம்மாண்டமாக நடக்கணும், நூறு இரநூறு முந்நூறு பேர்த்த கூப்பிடணும். அப்படிங்கும்போது அப்போ மறு திருமணத்துக்கு எப்படி எல்லாத்தையும் கூப்பிடுறது? இப்போ தானே முதல் திருமணத்துக்கு கூப்பிட்டோம், இவங்க பிரிஞ்சுட்டாங்க, இப்போ மறு திருமணத்துக்கு எந்த மூஞ்சை வச்சுட்டு எல்லோரும் கேலி பண்ணுவாங்களே அப்படின்னு சொல்லி மறு திருமணத்துக்கு உளவியல் ரீதியாக இவங்க ரொம்ப கூச்சப்படுறதுனால, தயங்குறதுனால நிறைய பேர் தனிமையில் இருக்காங்க. கணவனை இழந்து மனைவி இழந்து தனிமையில் இருக்கிறார்கள். தனிமையில் வாழ் வாழ்க்கையை வெறுத்து போயிடும், வெறுத்து போகிற மாதிரியான ஒரு வாழ்க்கை, அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ். ஆனால் அவர்களை பற்றி இந்த சமூகம் கவலைப்படுவதே இல்லை.
ஆனால் முதல் திருமணமாக அதை ஆடா பத்திரிக்கை கொடுக்கறது, பத்திரிக்கை கொடுக்கறது என்ன, நகையை சேர்க்கறது என்ன, வரதட்சணை பேசுறது என்ன, கல்யாண மண்டபத்தை புக் பண்ணுறது என்ன, பெரிய அக்கறை இருக்கிற மாதிரி இவனை காமிச்சிக்கிறவனு, ரொம்ப பிள்ளைகள் பேரில் ரொம்ப அக்கறை இருக்கிற மாதிரி இவ இவனுங்க தான் இப்படி. இப்போ பிள்ளைகள் பேரில் இவங்க ரொம்ப அக்கறை இருக்கா, பாசம் இருக்கான்னு பார்த்தா இப்படிப்பட்டவங்க தான் அதே பிள்ளைக்கு ஏதாவது ஒரு வகையில் கணவனையோ மனைவியோ இழந்துட்டா, பிரிஞ்சிட்டா மறு திருமணம் செய்வதற்கு இவர்கள் அனுமதியும் கொடுக்க மாட்டாங்க, ஆர்வமும் காட்ட மாட்டாங்க. இவர்களுடைய அன்பு பாசம் பொய் என்பது அப்போது தெரிந்துவிடும். இவர்களுடைய அக்கறை எல்லாம் பொய், எல்லாம் நடிக்கிறானுங்க. இவனை வந்து திருமணத்தையே ஒரு வியாபாரம் மாதிரி தான் பார்க்குறாங்க. மொய் பணத்துக்கு ஆசைப்பட்டு தான் பிரம்மாண்டமான திருமணமே நடத்துறது. பெருசாக பெரிய அளவில் திருமணம் நடத்துறதுக்கு காரணமே மொய் பணம் தான். மொய் பணமே யாருமே கொடுக்கக்கூடாது அப்படின்னு சட்டம் போட்டால் போதும். சட்டம் போட்டு ஒவ்வொரு போலி ஒவ்வொரு மண்டபத்துலேயும் ஒரு காவலரை நிறுத்த வேண்டும். மொய் பணம் கொடுக்கக்கூடாது, வரதட்சணை கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற அந்த சட்டத்தை போடும்போது நீங்கள் வந்து ஒவ்வொரு போலி ஒவ்வொரு மண்டபத்துலேயும் போலீஸ் வைக்கணும், ஒரு போலீஸ் வைக்கணும். அப்போ தான் தெரியும். அப்போ யாருமே கல்யாணத்தை பிரம்மாண்டமாக நடத்த மாட்டாங்க. அதனால் இந்த மாதிரி கல்யாணத்தை பிரம்மாண்டமாக நடத்துகிறனால, மிகைப்படுத்துறதுனால, திருமண உறவு மிகைப்படுத்துறதுனால, நாங்கள் தான் பொண்ணு பார்ப்போம், அது பெற்றோர்கள் தான், நாங்கள் தான் நாங்கள் தான் வரன் தேடுவோம், அதனால் நீங்களே வரன் தேடக்கூடாதுங்கிறக்காக தான் காதலுக்கு தடை போடுறாங்க. இப்படி இதனால் நிறைய பேர் தனிமையில் மாட்டிக்கிட்டு இருக்காங்க. அதாவது வயசுக்கு கல்யாணம் நடக்க மாட்டேங்குது. ஒரு இருபது வயசில் கல்யாணம் நடக்க மாட்டேங்குது, இருபது இருபத்தி ஒன்று வயசில், முப்பது வயசுக்கு மேலே தான் நடக்குது. அதுபோல் பிரிஞ்சுட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அவங்களுக்கு கல்யாணமே நடக்குது. அது எந்த வயசுலையும் நீ தனியாகவே இருக்கக்கூடாது. ஐம்பது வயசாக இருந்தாலும் அறுபது வயசாக இருந்தாலும் சரி, உன் மனைவி இழந்துட்டா நீ இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கணும், கணவனை இழந்துட்டா இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கணும், தனியாகவே இருக்கக்கூடாது. அதுதான் சாதனை. நீ தனிமையில் வாழ்வது தோல்வி, உறவோடு வாழ்வது தான் சாதனை. அந்த சாதனைக்கு இங்கே இருக்கிறவங்கெல்லாம் தடையாக இருக்காங்க என்பது அது மிகைப்படுத்துறதுனால தான் அந்த சாதனையை நிகழ்த்த முடியவில்லை. அதனால தான் இங்கே உள்ளவங்களுக்கு மகிழ்ச்சியாக வாழ தெரியல அப்படின்னு அர்த்தம்.